தமிழ் பேசும் மனிதர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி சந்திக்கிறதுல சந்தோஷம். லாஸ்ட் அப்லோட் பண்ண வீடியோல வந்து எஸ்கே கிருஷ்ணா வந்து பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணப்படுவார்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதன்படி இன்றைக்கு கோர்ட்ஸ்ல வந்து அவருடைய ஜாமீன் வந்து அதாவது பிணை வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வரை வந்து இந்த பிணை வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அவர் மீதான விசாரணைகள் வந்து இன்னும் முடிவுக்கு வரலன்னு சொல்லி சொல்லியும் அதற்கான மேலதிக கால அவகாசம் வந்து அவங்களுக்கு தேவைப்படுறதால வந்து பிணையை வந்து ரத்து செய்து வருகின்ற மாதம் இரண்டாம் தேதி வரை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாதாரண நீதிமன்றத்துல வந்து இவங்க கிருஷ்ணாவை வந்து பிணை எடுக்க இயலாது என்று சொல்லியும் ஹைகோர்ட்ல மட்டும்தான் வந்து இவரை வந்து பிணையில் எடுக்கலாம்னு சொல்லி சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. அது வந்து நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து வந்திருக்கிறதால வந்து இன்னும் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஹைகோர்ட்ல இருந்து இவருக்கு வந்து பிணை கொடுக்கிறதா இருந்தா அட்லீஸ்ட் மூன்று மாசமாவது எடுக்கும்னு சொல்லி சொல்லி ஒரு தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த விதத்துல வந்து நம்பகமான தகவல்னு சொல்லி எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சா வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாலே லாஸ்ட் வீடியோவுக்கு வந்து கமெண்ட்டை வந்து நாம வந்து ஆஃப் பண்ணி தான் வீடியோ போட்டிருந்தோம். ஓகே, இப்போ உங்களுக்கான கமெண்ட் செக்ஷன் வந்து திறந்திருக்க போது கழுவி ஊத்துறவங்க கழுவி ஊற்றிக் கொள்ளலாம். அப்படி இல்லாம நம்மளை நேசிக்கிற சில உள்ளங்கள் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா வீடியோ டவுன்லோட் பண்ற டைம் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மட சேனலுக்கு வந்து ரீச் ஆகி இருக்குது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வார டைம்ல வந்து லைவ் போடுறதுக்குரிய ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு எனபிள் ஆகும். வார சாட்டர்டே வந்து எனக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதாவது நான் வந்து படிச்ச யூனிவர்சிட்டி காலேஜ்ல வந்து ஒரு பிரீமியர் லீக் மாதிரி ஒன்று சொல்லி வருஷ வருஷம் நடத்துவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து நாலாவது வருஷம் நடத்துது. அந்த நான்காவது வருஷ பிரீமியர் லீக்குக்கு நான் ஒரு டீம் ஒன்று ஸ்பான்சர் பண்ணி எடுக்க நான் வேலை செய்யற கம்பெனி, அதாவது நான் வேலை செய்யறேன்னு சொல்லி சொன்னா எங்களோட அப்பா தான் அதுக்கு வந்து ஓனர். அந்த கம்பெனியான நாங்க சீரடி கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற கம்பெனியால வந்து இந்த டீமை வந்து நாங்க வந்து ஸ்பான்சர் பண்றோம். ரெகுலரா அதுக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு இருக்கும். லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்போம். தொடர்ச்சியா பாக்குறாங்களுக்கு மட்டும்தான் வந்து அது சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதன் காரணத்துக்காக சனிக்கிழமை நடக்கிற ஆப்ஷன்ல வந்து நம்ம நம்மட சேனல்ல வந்து அந்த லைவ் போடுறதா இருந்தா இன்னும் நமக்கு அறுபது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தேவை. வீடியோ பாக்குற நீங்க வந்து சிம்பிளா ஒரு டச் பண்றதன் மூலமா வந்து நமக்கு சப்ஸ்கிரைபரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். இன்னுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று நாட்கள் தான் வந்து அதுக்கு இருக்கிற காரணத்தால மறக்காம யாராச்சும் நம்மளோட வீடியோஸ் வந்து பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்பதான் நாம ரெகுலரா போடுற வீடியோஸும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடிய சீக்கிரம் நமக்கு வந்து live auction வந்து எனபிள் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லி சொல்லணும். எனக்கு இன்றைக்கு ஒரு கோல் ஒன்று வந்துச்சு. ஓகே தம்பி, என்ன யூடியூப் சேனல் எல்லாம் திறந்துருக்கீங்க போல இருக்குது, வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம், இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கொண்டு என்ன ஒரு காரணத்துக்காக இப்படியான கண்டென்ட் ரீசெண்டா எடுத்து பேசி கொண்டு வாரீங்க, அதை விடுத்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான வீடியோஸ் வந்து போடலாமேன்னு சொல்லி சொல்லி அவர் கேட்டப்போ வந்து அதுக்கு பதில் பதில் சொல்றதுக்கு என்னோட எந்த ஒரு பதிலும் இல்லை.
மெயினா வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். இந்த யூடியூபுக்காக வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன், நிறைய டைம் வந்து இதுக்காக வந்து ஒதுக்கி இருக்கேன். எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் யூடியூபுக்காக வந்து சில டைம் வந்து ஒதுக்கி நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து போட்டிருக்கேன். அப்பெல்லாம் நமக்கு கிடைக்காத ரீச் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ரூமுக்குள்ள இருந்து கழிச்சு போட போற டைம் வந்து நமக்கு வந்திருக்குது. அதாலையும் கூட நாம வந்து தொடர்ச்சியா அப்படியான வீடியோஸ் வந்து போட்டுக்கொண்டிருக்கலாம். ஹேட்டர்ஸை தவிர்த்து நம்மளை வந்து விரும்புறவங்க வந்து நமக்கு ரிக்வெஸ்ட் அப்படியான விஷயங்கள் சொல்ற டைம்ல வந்து அதை நம்ம கொஞ்சம் கேட்டுக்கொள்றது நல்லது. அதால வந்து இனி வரும் காலங்கள்ல படிப்படியாக வந்து இப்படியான விடயங்கள் பேசுறதை வந்து தவிர்த்து கொள்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்ப இந்த வீடியோ நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று வரலாம். அப்ப இதை சொல்றதுக்காக தான் நான் வந்தான்னு சொல்லி சொல்லி நம்மளோட சேனல் வந்து ஒன்று நியூஸ் சேனல் இல்லைன்னா ஒரு ஆர் ஃபோர் பிளாக்னு சொல்லி சொல்லி ஒரு பிளாகிங் சேனல். அப்ப இதுல வந்து நியூஸ் வந்து சொல்லணும்னு சொல்றதுக்காக இல்ல இதை கதைக்க வர்றது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருக்காவது நம்ம கதைக்கிற விதம் பிடிச்சி நம்ம சொல்றது கூடாக வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி நினைச்சாங்கன்னு சொல்லி சொன்னா அதுக்காகத்தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கோம். ஆர் ஃபோர் பிளாக்ன்றதுக்குரிய அர்த்தம் சனிக்கிழமை ஃபுல்லா வந்து நம்மளோட யூடியூப் சேனல்ல வரும். அந்த வீடியோவையும் பார்த்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் ஒன்று தாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரிப் வீடியோஸாக இருக்கட்டும், கேம்பிங் வீடியோஸாக இருக்கட்டும், பிளாகிங் வீடியோவா இருக்கட்டும், எல்லாமே வந்து அடுத்தடுத்ததான் வரப்போகுது. அது எல்லாத்தையும் பார்த்து உங்களுக்குரிய சப்போர்ட்டை வந்து தந்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரெகுலரா வந்து வீடியோ செஞ்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் அறுபது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நமக்கு சனிக்கிழமைக்குள்ள கிடைச்சா அதுக்குரிய செலிப்ரேஷனை வந்து யாழ்ப்பாணத்துல செய்யறதுக்கு வந்து ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்குது. கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி தெரியாது. இருந்தாலும் கிடைக்குமாக இருந்தா இந்த சனிக்கிழமை ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு போற டைம்ல வந்து இந்த செலிப்ரேஷன்லையும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வேலைக்கு போடான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் சொன்னதுக்காக ஒரு பதில் வீடியோன்னு சொல்லி போட்டிருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று புதுசா வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஆல்ரெடி நான் சொன்னது போல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் செய்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு வந்து ஒரு புதுசா ஒரு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதுக்கான சின்ன ஒரு ஃபுட்டேஜை வந்து உங்களுக்கு இதுல வந்து அட்டாச் பண்றோம். அதாவது இன்றைக்கு வந்து ஒரு வீடு ஒன்று கட்டுறதுக்கான நாட்கள் வச்சதுக்குரிய ஃபுட்டேஜ் வந்து இதோட வந்து அட்டாச் பண்ணி கொள்றோம். அதையும் நீங்க வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட், ஓகே,
எல்லாம் ரெடி.
எல்லாம் ரெடி. சரி வாங்க, தண்ணியை கொண்டாங்க. இந்த தண்ணி
கல்லை நெருக்கி போட்டு இந்த கல்லையும் வாங்கி வைங்க.
போட்டுட்டு வித்மகே.
இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியா பார்க்காம யாருமே வந்து கமெண்ட் பண்ணாங்க. இந்த வீடியோக்குரிய கமெண்ட் செக்ஷன் வந்து ஓப்பன்ல இருக்கும். உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். அது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்கள்ல என்ன மாதிரியான வீடியோ வந்து நம்ம சேனல்ல இருந்து நீங்க எதிர்பார்க்கீங்கன்னு சொல்லி சொல்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாள் ரோஜி. டாடா.